தாய மஞ்ச நல்ல முகத்தழகி அந்த மாயனுக்கும் தங்கையம்மா உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா ஆத்தாளுக்கு விரித்தாடும் தலைமுடியா ஏ ஒத்த பந்தம் கைபிடித்து தாய ஊழ சத்தம் போட்டு வார ஏ வட்டமிட்டு ஆடி வாரா ஏ வடிவழகி வடக்குத்தியா ஏ நாக வந்து கொடபிடிக்க ஆத்தாளுக்கு நல்ல பாம்பு தாளாட்டு உனக்கு சாந்தொழுக பிணியொழுக ஆத்தாளுக்கு சந்தனங்கள் வேத்தொழுக தாய சடகுழுங்க முடிகுழுங்க ஏன் சக்தி கொண்ட வடக்குத்தியா தாய கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அந்த காட்டுவான பேச்சு அம்மா தாய வாக்கு சொன்னா தப்பாது அம்மா வரம் கொடுத்தா பொய்யாது தாய ஆதாளி ஆதாளி போட்டு வாரா ஏ போட்டு வாரா ஏ அம்பிகையே அம்பிகை வடக்குத்தியா போடு
ஏ மஞ்சனல முகத்தலையே ஏ மாயனுக்கும் தங்கையம்மா ஏ வீரப்பெல்லாம் வெரிசடையா ஏ விரித்தாடும் தலைமுடியா ஏ ஒத்த பந்தம் கைப்பிடித்து ஏ உள்ள சத்தம் போட்டு வாரா ஏ வட்டாமிட்டு ஆடி வாரா ஏ வடி விலகி வடக்குத்தியா ஏ நாகம் வந்து கொடை பிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ சாந்தொழுக பிடி தொழுக ஏ சந்தான கேள்வி தொழுக ஏ சட கொள்ளுங்க முடி கொள்ளுங்க ஏ சத்தி கொண்ட வடக்குத்தியா ஏ கட்டா பேச்சு நெட்டா பேச்சு ஏ காட்டுவான பேச்சியம்மா ஏ வாக்கு சொன்னா தப்பாது ஏ வரம் கொடுத்தா பொய்யாது ஏ போட்டு வாரா ஏ போட்டு வாரா ஏ ஆதாளி ஆதாளி போட்டு வாரா ஏமா போட்டு வாரா ஏ அம்பிகையே அம்பிகையே வடக்குத்தியோ
ஏ போட்டு வாரா ஏ போட்டு வாரா தாய வெள்ளி செவ்வா வரதக்காரி அம்மா வேப்பிலைக்கும் சொந்தக்காரி ஏ ஆதாளி போட்டு வாரா நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை ஆத்தாளுக்கு பொன்னாலே மணிக்கொலவு உனக்கு சடகுழுங்க முடிகுழுங்க ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா தாய சாட்டையத்தான் கையில எடுப்பான் சகல மக்களுக்கு வரம் கொடுப்பான் உனக்கு சாட்ட பிறந்த போது ஆத்தாளுக்கு சதுராட பெண் பிறந்தால் உனக்கு வீரமெல்லாம் விரிசடையா ஆத்தாளுக்கு விரித்தாடும் தலைமுடியா ஏ தாயான வடக்குத்தியா தாய மஞ்ச நல்ல புடவைக்காரி அந்த மாயனுக்கும் தங்கையம்மா தாய ஆங்காரி ஓங்காரி அம்மா ஆயிரத்தெட்டு சொர்வக்காரி உனக்கு பாம்பிருந்து படம் எடுக்க ஆத்தாளுக்கு பக்தரெல்லாம் குழவ போடு ஏ வாராளே வடக்குத்தியா தாய சித்தாத்தான் தண்ணியில நீயும் சின்ன பெண்ணா வந்தவளே அந்த பாலாத்து தண்ணிக்குள்ள தாய பச்சை பெண்ணா வந்தவளே
ஏ வெள்ளிச்சவா வரதக்காரு ஏ பிள்ளையோ சொந்தக்காரு ஏ ஆதாளி போட்டு வாரா ஏ போடுங்கம்மா ஒரு கொலவு ஏ பொண்ணான மணிக்கொலவு ஏ தடை கொடுங்க முடி கொடுங்க ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா ஏ சட்டையத்தான் கையில் எடுப்பா ஏ மக்களுக்கு வரம் கொடுப்பா ஏ சாட்ட பேர் அந்த போது ஏ சதுராட பெண் பிறந்தா ஏ வீரப்பல்லா வெரிசடையா ஏ விரித்தாடும் தலைமுடியா ஏ தாயான வடக்குத்தியா ஏ மஞ்சனல படவக்காரி ஏ மாயனுக்கும் தங்கையம்மா ஏ அங்காரி ஒங்காரி ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி ஏ பாம்பிருந்து படம் எடுக்க ஏ பக்தரெல்லாம் குலவ போட ஏ வாராளே வடக்குத்தியா ஏ சித்தாத்தா நடியில ஏ சின்ன பெண்ணா வந்தவளே ஏ பாலாத்து தண்ணீரிலே ஏ பச்சை பெண்ணா வந்தவளே
ஏ வாக்கு சொன்னா தப்பாது ஏ வடிவழகி வடக்குத்தியா அம்மா வரம் கொடுத்தா பொய்யாது தாய சாட்ட பேரந்தனம்மா உனக்கு சதுரகிரி மேடையில தாய சாட்டையில கொழுவிருப்பான் உன் சக்திகளை யார் அறிவான் ஏ சாட்ட பிறந்த போது உனக்கு சதுராட பெண் பிறந்தாள் ஏ தாயான வடக்குத்தியா அவ மஞ்ச முகத்தழகி தாய மருதாணி கையழகி எம்மா குங்கும பொட்டுக்காரி ஏ கோபாலே தங்கையம்மா ஏ வேப்பிலைய கையில எடுத்து தாய விளையாடி வாராளே ஏ அம்பிகைய வடக்குத்தியா தாய கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அம்மானி காட்டுவன பேச்சு அம்மா.
ஏ வாக்கு சொன்னா தப்பா ஏ வரம் கொடுத்தா பொய்யாவே ஏ சாட்ட பேரந்தனம்மா ஏ சதுரகிரி மேடையில ஏ சாட்டையில கொலுவிருப்பா ஏ சக்திகளை யார் அறிவா ஏ சாட்ட பேரந்த போது ஏ சதுராடு பெண் பிறந்தா ஏ வாராளே வடக்குத்தியா ஏ மஞ்சனல முகத்தழகு ஏ மருதாணி கையழகு ஏ குங்கும பொட்டுக்காரு ஏ கோபாலே தங்கையம்மா ஏ வேப்பிலைய கையில எடுத்து ஏ விளையாடி வாராளே ஏ அம்பிகையே வடக்குத்தியா ஏ நட்டா பேச்சு ஏ பேச்சு அம்மோ
தாய வீர பல்ல உனக்கு விரிசடையா தாய வடக்குத்தியா உனக்கு விரித்து ஆடும் தலைமுடியா
ஏ வெரிசடையோ ஏ வடக்குத்தியா ஏ வீர பல்ல உனக்கு வெரிசடையோ ஏ வெறித்து ஆடோ தலைமுடியோ.
தாய விரிசடையா தாய அக்கா தங்க 8 பேரும் ஏ வட்டமிட்டு ஆடி வாரா உனக்கு வேம்பு வீரந்ததம்மா.
ஏ அக்காதங்க 8 பேரும் ஏ வட்டமிட்டு ஆடி வரா. ஏ வேம்பு பேரந்ததுமா ஏ விஜயநகர் பட்டணத்தில் ஏ வேம்பு பேரக்கும் போது ஏ விளையாட பெண் பிறந்தா.
அந்த விஜயநகர் பட்டணத்தில் தாய வேம்பு பிறக்கும் போது உனக்கு விளையாட பெண் பிறந்தாள். தாய சாட்ட பிறந்ததம்மா உனக்கு சதுரகிரி மேடையிலே உனக்கு சாட்ட பிறந்த போது ஏன் சக்தி கொண்ட வடக்குத்தியா ஆத்தாளுக்கு சதுராட பெண் பிறந்தாள்.
ஏ சாட்ட பேரந்ததம்மா ஏ சதுரகிரி மேடையில ஏ சாட்ட பேரந்த போது ஏ சத்தி கொண்ட வடக்குத்தியா சதுராட பெண் பிறந்தா.
தாய மாறி மாறி தாயா மாறி ஏ மையானோ காத்தவனாம் ஏ மாயாண்டி சொடல ஐயா அந்த பேச்சு வச்ச திருமகனா ஏ பேயாண்டி மாயாண்டி அந்த பேய்களுக்கும் ராசாவா உனக்கு வலதுபுற மீசையது ஐயாவுக்கு வல்லையம் போல் இருக்குதையா உனக்கு இடதுபுற மீசையது ஏ மீச புள்ள சொடலைக்குத்தான் ஐயாவுக்கு ஈட்டி போல இருக்குதையா.
ஏ மையானம் காத்தவரே ஏ மாயாண்டி சொடல ஐயா. ஏ பேச்சு வச்ச திருமகளே ஏ பேயாண்டி மாயாண்டி ஏ பேய்களுக்கு ராசாவா. ஏ வலதுபுற மீசையது ஏ வல்லையம் போல் இருக்குதையா. ஏ இடது புற மீசையது ஏ ஈசவல்ல சொடலைக்குதா ஏ ஈட்டி போல இருக்குதையா.
இந்த அம்மையவள் வாசலிலே ஏ வாரானே சொடல ஐயா இந்த புளியங்குடி ஊரதிலே ஏ மக்களோட கோட்டைக்குள்ள ஏ வாரானே சொடல ஐயா ஐயா மாயாண்டி மறிக்கொழுந்து இனியும் மல்லிகைப்பூ வாசக்காரன் ஐயா பேயாண்டி விச்சையாண்டி அந்த பேய்களுக்கும் ராசாவா தாய ஒத்த வந்தா கைவிடுத்து ஏ தாயான பேச்சி அம்மா ஏ அம்பிகையே வடக்குத்தியா ஏ தாயான மாரியம்மா ஏ குலசையத்தா ஆண்டவனே ஏ தாயான முத்தாரம்மா தாயே அப்பூஷடையழகி ஹரிராமே தங்கையம்மா ஏ தாயான வடக்குத்தியா ஏ ஆனழகே சொடலையோடு உனக்கு வள்ளையம்மா ஒரு கையிலே ஐயாவுக்கு வாழ்க்கத்தையா மறுகையிலே தாய வெள்ளிச்சவா விரதக்காரி
ஏ அம்மையவள் வாசலிலே ஏ வாராரே சொடல ஐயா. ஏ புளியங்குடி ஊரதிலே ஏ மக்களோட கோட்டையிலே ஏ வாராரே சொடல ஐயா. ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து ஏ வள்ளிக போ வாசக்காரா. ஏ பேயாண்டி விச்சையாண்டி ஏ பேய்களுக்கு ராசாவா. ஏ ஒத்த பந்தோ கைப்பிடித்து ஏ தாயான பேச்சியம்மா. ஏ அம்பிகையே வடக்குத்தியா. ஏ தாயான மாரியம்மா. ஏ குலசேகதா ஆண்டவளே. ஏ தாயான முத்தாரம்மா. ஏ அப்போ நல்ல சடையலையே. ஏ அரிராமே தங்கையம்மா. ஏ தாயான வடக்குத்தியா. ஏ ஆனலகே சொடலையோடு. ஏ வல்லையம்மா ஒரு கையிலே. ஏ வழக்கத்தியா மறு கையிலே. ஏ வள்ளிசவா வரதக்காரே.
ஏ வலியதில எடுத்த பிள்ளை ஐயா வண்டிக்கார வைரவரான் அந்த வைரவனை காவல் வைத்து ஏ வாராளே வடக்குத்தியா நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை ஐயாவுக்கு பொன்னாலே மணிக்கொலவை உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ ஆனழகே வைரவரான் உனக்கு துத்தி பூ சல்லடம்மா ஐயா சாட்டையத்தான் கையில் எடுப்பார் சகல மக்களுக்கும் வரம் கொடுப்பார்.
ஏ வழி எதிலே எடுத்த பிள்ளை. ஏ வண்டிக்காரே வைரவரே. ஏ வைரவரே காவல் வைத்து. ஏ வாராளே வடக்குத்தியா. ஏ போடுங்கம்மா ஒரு கொலவு. ஏ பொண்ணான மணிக்கொலவு. ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு. ஏ ஆனழகே வைரவரே. ஏ துத்தி போய் செல்லணுமா. ஏ சாட்டையை தான் கையில் எடுத்து. ஏ மக்களுக்கு வரம் கொடுத்து.
ஏ வழியதில எடுத்த பிள்ளை ஐயா வண்டிக்கார வைரவரான் தாய மஞ்ச முகத்தழகி அம்மா மருதாணி கையழகி
ஏ வழி எதிலே எடுத்த பிள்ளை. ஏ வண்டிக்காரே வைரவரே. ஏ மஞ்சானல்ல முகத்தழகே. ஏ மருதாணி கையழகே.
ஏ குங்கும பொட்டுக்காரி தாய கோபால தங்கையம்மா ஏ வாரானே வைரவரும் அந்த வைரவனை முன்னழக்கி ஏ வாராளே 8 பேரும் தாய அக்கா தங்க 8 பேரும் தாய வட்டமிட்டு ஆடி வாரா.
ஏ குங்கும பொட்டுக்காரு ஏ கோபால நங்கையம்மா ஏ வாராரே வைரவரே ஏ வைரவரே முன்னாடையே ஏ வாராளே 8 பேரும் ஏ அக்காதங்க 8 பேரும் ஏ தமிழ் ஆடி வரா ஏ எடுத்த பிள்ளை ஏ சித்தாத்தா தண்ணீரில ஏ சின்ன பெண்ணா வந்தவள ஏ பாலாத்து தண்ணீரில ஏ வச்ச பெண்ணா வந்தவளே ஏ வைகையாத்து தண்ணீரில ஏ வடி விலகி வடக்குத்தியா ஏ வயசு பெண்ணா வந்தவளே ஏ வண்டிக்காரே வைரவரே ஏ வைரவரே காவல் வைத்து ஏ வாராளே 8 பேரும் ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ காட்டுவன பேச்சியம்மா ஏ பீடத்திலே பிறந்தவளே ஏ சதி கொண்ட பேச்சியம்மா ஏ மாறி மாறி பிறந்தவளே ஏ சந்தான மாரியம்மா ஏ கோபக்காரி முத்தாரம்மா ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளே ஏ உச்சினி மாகாளே ஏ சலமதியிலே பிறந்தவளே ஏ தாயான தங்கம்மா ஏ பத்து கையா பத்து காலம் ஏ தாயான பத்திரகாளே ஏ வடகோத்தி அம்மானோடு ஏ வாராரே சொடல ஏ வண்டிக்காரே வைரவரே ஏ சாந்தொழுக பிடிதொழுக ஏ சக்தி கொண்ட வடகுத்தியா ஏ சந்தனங்கள் வேத்தொழுக ஏ சந்தனமா சோலையிலே ஏ மாலையால வந்தவளே ஏ மாறி மாறி பிறந்தவளே ஏ ஈராத்து காரியம்மா ஏ இருக்கமுடி மாரியம்மா ஏ வாராரே முத்தாரம்மா ஏ அசையட்டு காளியரோ ஏ வட்டமிட்டு ஆடி வரா
ஏ வடிவழகி வடக்குத்தியா அந்த சித்தாத்தான் தண்ணியில ஏ சின்ன பெண்ணா வந்தவளே அந்த பாலாத்தி தண்ணிக்குள்ள தாய பச்சை பெண்ணா வந்தவளே அந்த வைகையாத்து தண்ணியில ஏ வடிவழகி வடக்குத்தியா தாய வயசு பெண்ணா வந்தவளே ஏ வண்டிக்கார வைரவரும் அந்த வைரவனை காவல் வைத்து ஏ வாரால 8 பேரும் தாய கட்ட பேச்சு வெட்ட பேச்சு அந்த காட்டுவன பேச்சு அம்மா பரம பீடத்தில பிறந்தவளே ஏ சக்தி கொண்ட பேச்சு அம்மா தாய மாறி மாறி பிறந்தவளும் ஏ சந்தான மாரியம்மா ஏ கோவக்காரி முத்தாரம்மா அந்த உச்சி கண்ணில் பிறந்த பிள்ளை தாய உச்சினி மாகாளி தங்க சலபதியில பிறந்தவளே ஏ தாயான தங்கம்மா தாய பத்து கையா பத்து காலம் ஏ தாயான பத்திரகாளி ஏ வடக்குத்தி அம்மனோடு ஏ வாரானே சொடல ஐயா ஏ வண்டிக்கார வைரவரும் உனக்கு சாந்தலிக பிணியொழுக ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா உனக்கு சந்தனங்கள் வேத்தொழுக அந்த சந்தனமா சோலையில சந்தன மாரியாக வந்தவளே தாய மாறி மாறி பிறந்தவளே ஏ ஈராத்தி காரியம்மா தாய இருக்கங்குடி மாரியம்மா ஏ வாராளே முத்தாரம்மா தாய அஷ்டகட்டி காளியரும் அவ வட்டமிட்டு ஆடி வாரா தாய கப்பறைய கையில எடுப்போம் கேட்ட மக்களுக்கு வரம் கொடுப்போம்.
எந்த பாம்பு ஏ மக்களுக்கு வரம் கொடுப்பா.
ஏ பீடத்தில பிறந்தவளே ஏ தாயான பேச்சு அம்மா ஏ கட்ட பேச்சு ரெட்ட பேச்சு அந்த காட்டுவன பேச்சு அம்மா தாய மாய பேச்சு வன பேச்சு அந்த மையான பேச்சு அம்மா ஏ தாயும் நல்ல மகனுமாக பேச்சு ஆதாளி போட்டு வாரா பரம பீடத்தில பிறந்ததால பேச்சு பிரம்மசக்தி ஒரு பையரு தாய வேப்பங்களா ஒரு கையில ஆத்தாளுக்கு திரிசூலமா மறுகையில தாய கப்பறைய கையில எடுப்போம் கேட்ட மக்களுக்கு வரம் கொடுப்போம்.
ஏ பீடத்திலே பிறந்தவளே ஏ தாயான பேச்சு ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ காட்டுவன பேச்சியம்மா ஏ மாய பேச்சு வட பேச்சு ஏ மையான பேச்சியம்மா ஏ தாயுடல்ல மகளுமாக ஏ ஆதாரி போட்டு வரா ஏ பீடத்திலே பிறந்தவளே ஏ பிரம்மசக்தி ஒரு பையரே ஏ வேப்பமுல ஒரு கையிலே ஏ திரிசுலமா மறுகையிலே ஏ கப்பரைய கையில எடுப்பா ஏ மக்களுக்கு வரம் கொடுப்பா ஏ வீரப்பெல்லாம் வெடிசடையா ஏ தாயான பேச்சியம்மா ஏ விரித்தாடும் தலைமுடியா ஏ நான பேர் போது ஏ நாயகியே வடக்குத்தியா ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ மகனை அழைத்துக் கொண்டு ஏ தாயான பேச்சியம்மா ஏ தாயுமல்ல மகனுமாக ஏ அதாடி போட்டு வரா.
உனக்கு வீரமெல்லாம் விரிச்சடையும் ஏ தாயான பேச்சு அம்மா ஆத்தாளுக்கு விரித்தாடும் தலைமுடியா உனக்கு நாகம் கூட பிடிக்க ஏ நாயகியே வடக்குத்தியா ஆத்தாளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட தாய மகனை அழைத்து கொண்டு ஏ தாயான பேச்சி அம்மா, ஏ தாயும் நல்ல மகனுமாக சொடல ஆதாளி போட்டு வாரான். ஐயா ஒத்த வந்தான் கைவிடுத்து சொடல ஊழ சத்தம் போட்டு வாரான்.
ஏ ஒத்த பந்தோ கைப்பிடித்து ஏ உள்ள சத்தம் போட்டு வரா.
உனக்கு 6 நல்ல நிலையம் போட்டு ஐயாவுக்கு அத்தை சாம ஊட்டு போட்டு உனக்கு 7 நல்ல நிலையம் போட்டு ஏ என் மகனே சொடல ஐயா உனக்கு ஏமசாம ஊட்டு போட்டு ஏ வாரானே சொடல ஐயா நீயும் மாயாண்டி மறிக்கொழுந்து ஐயா மல்லிகைப்பூ வாசக்காரன் ஏ வழியதில எடுத்த பிள்ளை ஏ வண்டிக்கார வைரவரம் அந்த வைரவனை முன்னடக்கி ஏ வாரால 8 பேரும் ஏ தாயான பேச்சு அம்மா தாய பிள்ளை இல்ல மக்களுக்கு பேச்சு பிள்ளை வர்றான் நான் கொடுப்போம்.
ஏ ஆறு நில நிலைய போட்டு ஏ அத்தை சாம ஊட்டு போட்டு ஏ ஏழு நல்ல நிலைய போட்டு ஏ என் மகனே சொல்ல ஐயா ஏ ஏமசாம ஊட்டு போட்டு ஏ ஆறே சொல்ல ஐயா ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து ஏ வள்ளிங்க பூ வாசக்காரா ஏ வழியதிலே எடுத்த பிள்ளை ஏ வண்டிக்காரே வைரவரே ஏ வைரவரே முன்னாடையே ஏ வாராளே 8 பேரும் ஏ தாயான பேச்சியம்மா ஏ பிள்ளை இல்லா மக்களுக்கு ஏ பிள்ளை வரம் தாங்கொடுப்பா.
தாய மதலை இல்ல மக்களுக்கு அவ மதலை வரம் கொடுப்போம்.
ஏ மதலை இல்லா மக்களுக்கு ஏ மதலை வாரம் கொடுப்பா.
தாய வாக்கு சொன்னா தப்பாது, தாய வரம் கொடுத்தா பொய்யாது.
ஏ வாக்கு சொன்னா தப்பாது. ஏ வரம் கொடுத்தா பொய்யாது.
எம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அந்த காட்டுவானா பேச்சு அம்மா தாய குளிப்பிள்ளையா பிடுங்குவாளா தாய மடியில் போட்டு அழகு பாப்பா ஆதா வெள்ளிச்சவா விரதக்காரி தாய வேப்பிள்ளைக்கும் சொந்தக்காரி ஏ சுடுகாடு காத்தவனே ஏ செல்ல பிள்ளை சொடல ஐயா ஏ தீராத பிணிகள் எல்லாம்.
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ காட்டுவன பேச்சியம்மா ஏ வழியானையா வடிப்பாளே ஏ மடியில் போட்டு அழகு பாப்பா. ஏ வெள்ளிச்சமா வரதக்காரு சுடுகாடு தான் சொல்லு. ஏ வேப்பிள்ளைக்கோ சொந்தக்காரு ஏ சுடுகாடு காத்தவரே ஏ செல்ல பிள்ளை சொடலை ஐயா ஏ தீராத பிணிகள் எல்லாம்.